Namma Bhoomi namma samy நம்ம சேனல். இந்த video வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டானது பிறக்கிறது. அந்த நாளிலே என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமாக பார்க்கறோம். மறக்காமல் நம்ம video வை லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க, அவங்களும் பலனடையட்டும். பொதுவாக இன்றைய தினத்தில் ஆலய தரிசனம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. அதே போல் சுக்கிர ஓரை பார்த்து உப்பும் ஒரு கிராமாவது வெள்ளி வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து பூஜை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும். அறுசுவை சாப்பாடுகளை இன்றைய தினத்தில் நம்ம உணவில் சேர்த்துக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். சூரிய வழிபாடு, காலையில் எந்திரிச்சதுமே சூரிய வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது அந்த வருடத்தையே நமக்கு மகிழ்ச்சியானதாக மாற்றி தரும். கனி காணுதல் அப்படின்னு ஒரு பழக்கம் உண்டு. அதன்படி முதல் நாள் பங்குனி மாத கடைசி தேதி அன்னைக்கு பழங்கள் எல்லாம், நகைகள், பணங்கள் எல்லாத்தையும் வச்சு ஒரு கண்ணாடி வச்சு விளக்கேற்றி வச்சு நம்ம தூங்குகின்ற அறையிலே அல்லது பூஜை அறையிலே வைத்து பிறகு அடுத்த நாள் சித்திரை ஒன்றன்று கண் விழிக்கும் பொழுது அந்த கண்ணாடியிலே கண் விழிப்பது அப்படிங்கிறது சகல செல்வத்தையும் உண்டாக்கி தரும் அப்படின்னு சொல்லப்படும். அதனால் இந்த கனி காணுதல் அப்படிங்கிறது அவசியம் செய்யலாம். காசு வாங்குறதுன்னு சொல்லுவோம். அதாவது ஆலயத்தில் போய் நம்மக்கிட்ட இருக்க ஒரு பத்து ரூபாயோ ஐம்பது ரூபாயோ நூறு ரூபாயோ ஆலயத்தில் கொடுத்துட்டு அந்த ஆலயத்தில் சாமி காலில் வச்சு பூஜை பண்ணதுக்கப்புறமா அந்த பணத்தை எடுத்து வந்து நம்முடைய பணப்பெட்டிகளில் வைக்கும் பொழுது அல்லது வியாபார ஸ்தலங்களில் கல்லாப்பெட்டியில் வைக்கும் பொழுது நல்லபடியாக பணம் பெருகும் அப்படிங்கிறத குறிப்பாக சொல்லுவாங்க. இதில் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொன்னோம்னா தானம் செய்யறது அப்படின்னு சொல்கிறது. என்ன தானமெல்லாம் செய்யலாம்? இது கோடைக்காலம் ஆகையால் நம்ம காலணி தானம் செய்யலாம், குடை தானம் செய்யலாம், விசிறி தானம் செய்யலாம். இது ரொம்ப சிறப்பான விஷயம். அதே போல் மோர், பானக்கம் இது போல் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்துட்டு நம்ம தானமாக தர்றது ரொம்ப சிறப்பான விஷயம். என்ன செய்யக்கூடாது இந்த நாளில்? எக்காரணத்தை கொண்டும் கடனும் வாங்க வேண்டாம், கடனும் கொடுக்க வேண்டாம். கசப்பான உணவுகளை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அறுசுவை உணவாக எடுத்துக்கலாமே தவிர கசப்பான உணவை மட்டும் எடுத்துக்கொள்ளுதலை தவிர்க்கலாம். அர்த்தசாம பூஜை அப்படின்னு சொல்கிறது பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு நடக்கக்கூடியது. அந்த மாதிரி பூஜை நடந்தாலுமே கூட நம்ம ஆலயத்திற்கு செல்ல வேண்டாம். நமது நியதிப்படி அதிகாலையிலிருந்து குளித்துவிட்டு பிறகு ஆலயத்திற்கு செல்வது உத்தமம். ரொம்ப கடினமான வேலையை இன்றைய தினத்தில் செய்ய வேண்டாம். இதெல்லாம் சின்ன சின்ன குறிப்புகள். இப்போ அதை விளக்கமாக பார்க்கலாம். பொதுவாக உப்பு, வெள்ளி, சங்கு, சோவி இந்த மாதிரி இருக்கக்கூடிய மகாலட்சுமி கடாட்சம் வாய்ந்த பொருட்களை இன்றைய தினத்திலே நம் வீட்டிற்கு வாங்கி வந்து வைத்து வழிபடும் பொழுது கண்டிப்பாக லக்ஷ்மி கடாட்சமானது இந்த வருடம் முழுவதும் கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்லப்படும். நல்ல நாட்களில் அதுலேயும் குறிப்பாக இந்த சித்திரை ஒன்றன்னைக்கு பார்த்தீங்கன்னா அறுசுவை உணவு எடுப்பது உடல் நலத்திற்கு நல்லதாக இருக்கும். இது பொதுவாக இன்றைக்கி மட்டும் இல்லை, வருடம் முழுவதுமே சாப்பாடுன்னு சாப்பிட்டாவே அறுசுவையும் சேர்த்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம சில சுவைகளை எப்பொழுதுமே அந்த உடலுக்கு கொடுப்பது இல்லை. அறுசுவைகளில் கசப்பு அதிகமாக சேர்த்துக்க மாட்டாங்க, துவர்ப்பு உவர்ப்பு இதெல்லாம் கொஞ்சம் குறைவாக தான் சேர்த்துக்குவாங்க. எல்லாமே அளவாக சேர்த்துக்கும் போது உடல் நலம் வந்து சீராக இருக்கும். அப்படிங்கிறனால இன்றைய நாளில் அதை செய்ய சொல்லி சொல்லுவாங்க. இந்த வருடம் முழுவதும் அதை நீடித்திருக்கட்டும் அப்படின்னு. நம்ம வாழ்க்கைக்கு வாழ்வாதாரமாக விளங்குவது அப்படிங்கிறது சூரிய பகவான். இந்த உழவுக்கும் சரி நமது வாழ்க்கைக்கும் சரி அடிப்படையாக இருந்து இருளிலிருந்து ஒளியை கொடுத்து நம் வாழ்க்கைக்கு ஒளியேற்றுவது சூரிய பகவான். ஆகையால் ஒவ்வொரு மாத பிறப்பன்றும் நம் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வமாக கருதப்படுபவர் சூரிய பகவான். அந்த வகையிலே சித்திரை ஒன்றன்று நம்ம சூரிய வழிபாட்டை செய்யும் பொழுது இந்த ஆண்டு முழுவதும் சிறப்பாக இருக்கும். அவருடைய கருணை பார்வையினால் நல்ல மழை பெய்து நல்ல விவசாயம் செழிப்புற்று அனைவருமே நலமுடன் வாழ வேண்டும் என்பதற்காக செய்யப்படக்கூடிய ஒரு சிறந்த வழிபாடு அப்படின்னா சூரிய வழிபாடு அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இந்த காசு வாங்குதல் அப்படின்னு பொதுவாக சில ஆலயங்களில் நம்ம இயல்பாக கோவிலுக்கு போனாலே ஒரு ரூபாய் ஐந்து ரூபாய் நாணயங்களை கொடுப்பாங்க இன்றைய தினத்தில். இதில் குறிப்பாக பார்த்தோம் அந்த மாதிரி இல்லை அப்படின்னா நம்ம கொண்டு போய் ஒரு ஐந்து ரூபாயோ பத்து ரூபாயோ ஆலயத்தில் இருக்க அர்ச்சகர்கிட்ட கொடுத்தோம்னா இறைவனின் பாதத்தில் வைத்து தாருங்கள் பூஜை செய்து அப்படின்னா அவங்க வச்சு கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து நம்ம கல்லாப்பெட்டியில் ஒரு சிவப்பு துணி விரித்து அதன் மீது வைத்து மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த வருடம் வந்துட்டு பொருளாதார பற்றாக்குறை எதுவும் இல்லாமல் நல்லபடியாக போக வேண்டும் அப்படின்ட்டு வேண்டிக்கிட்டு வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கடின உழைப்பிற்கு ஏற்ற பணமானது வந்து சேரும். தேவையில்லாத வீண் விரயங்கள் எல்லாம் குறையும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. கனி காணுதல் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். இது இன்னார் தான் செய்யணும் அன்னார் தான் செய்யணும் அப்படின்லாம் இல்லை. நம்ம மரபுகளில் பார்த்தோம் அப்படின்னா கேளிக்கைகள் சந்தோஷமாக இருக்கணும், நல்லவைகளை எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னா எந்த பாரம்பரியத்தில் இருந்தாலும் எடுத்துக்கொள்வோம். அதே போல் நம்ம தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இது அதிகமாகவே இருக்கும் இந்த கனி காணுதல் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அதனால் எல்லோருமே செய்யக்கூடிய ஒன்று தான். ஒரு நல்ல தாம்பூலம், தாம்பூலத்தை நல்லா தொடச்சிட்டு பழ வகைகள் என்னென்ன கிடைக்குதோ, முக்கனியும் கிடைச்சதுன்னா வைக்கலாம், இல்லை என்னென்ன பழ வகைகள் உங்களுக்கு கிடைக்குதோ அந்த பழ வகைகளை எல்லாம் வைக்க வேண்டும். தானியங்களாக நம்ம பருப்பு, அரிசி, உப்பு இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் ஒரு சின்ன சின்ன டம்ளரில் போட்டு வைக்கலாம். மஞ்சள், குங்குமம், சந்தனமும் அந்த தாம்பூலத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதில் முக்கியமாக ஒரு கண்ணாடி இருக்கணும். சில பேர் வீட்டில் இருக்க தங்க நகைகள், வெள்ளி நகை, அதே போல் பணம் எல்லாத்தையும் வைப்பாங்க. அந்த கண்ணாடிக்கு முன்னாடி ஒரு சின்ன விளக்கு ஏற்றி வைப்பாங்க, விடிய விடிய எரியிற மாதிரி. இதில் ரொம்ப முக்கியம் வெத்தலை பாக்கு வச்சு அதுக்கு மேலே இது எல்லாத்தையும் வச்சுருவாங்க. என்னென்ன மங்கள பொருட்கள் இருக்கோ எல்லாத்தையும் இங்கே வச்சிடணும். அந்த தாம்பூலத்தில் வச்சுட்டு படுக்கும்போது அந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு படுத்துக்குவாங்க. அது விடிய விடிய மெதுவாக எரியும். காலையில் எந்திரிக்கும் பொழுது அந்த கண்ணாடியில் தான் கண் விழிப்பார்கள். அது என்னென்னா மங்கள பொருட்களை எந்திரிச்சதுமே பார்க்கறது அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும் அல்லது ஒரு புத்துணர்ச்சியை தரும், நம்பிக்கையை தரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அந்த வகையில் நம்ம காலையில் எந்திரிச்சதுமே அந்த கண்ணாடியில் கண் விழிக்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு மங்களம் உண்டாகும், இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதன் வாயிலாக நம்ம இதை தொடர்ந்து செய்யும் பொழுது, அதாவது இந்த நாளில் நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஒரு ஒளி பிறக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் நடைபோடலாம். தானமெல்லாம் செய்கிறது பார்த்திங்கன்னா நம்ம பெரியோர்கள் சீதோஷண நிலைக்கு ஏற்றாற் போல தானம் செய்ய சொல்லியிருப்பார்கள். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு பண்டிகைகளுக்கும் ஒவ்வொரு தானம் சொல்வார்கள். அதை நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சீதோஷண நிலை அதற்கு தகுந்தாற் போல சொல்லியிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை ஆகையால் விசிறி தானம் செய்யலாம், குடை தானம் செய்யலாம், காலணி தானம் செய்யலாம். இது செய்யும்போது ரொம்ப சிறப்பு. அதுவும் முடியாதவர்களுக்கு செய்யணும். நான் என் நண்பர்களுக்கு செய்கிறேன், உறவினர்களுக்கு செய்கிறேன் அப்படிங்கிறத விட உண்மையாகவே முடியாதவர்கள் யாரேனும் இருக்கிறார்கள் அருகாமையில்னா அவர்களுக்கு செய்வது ரொம்ப சிறப்பான விஷயம். அதே போல் இனிப்புகள் வாங்கி பரிமாறிக்கொள்ளலாம். கோவிலுக்கு அவசியம் போகணும், போய் அங்கே போய் வழிபாடு செய்கிறது சிறப்பான விஷயம். எக்காரணத்தை கொண்டு இன்றைய தினத்தில் கடன் கொடுக்கவோ வாங்குவதையோ தவிர்த்து கொள்ளுதல் நல்லது. ஏன்னா மனம் குழப்பமாக இருக்கும். கொடுக்குற கடன் வருமா அப்படின்னு ஒரு குழப்பம், கடன் வாங்கினா கட்ட முடியுமா அப்படிங்கிற குழப்பம். ரொம்ப தவிர்க்க முடியாத சூழ்நிலைனா வேறு வழியே இல்லை. ஆனால் ஒரு நாள் தள்ளி போடலாம் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் இன்றைய தினத்திலேயே செய்ய வேண்டாம். கடனை வாங்குறது கொடுக்கறது எல்லாத்தையுமே. அதனால் அவ்வளவு சிறப்பான நாள் சித்திரை ஒன்று, குரோதி வருடம். அனைவருக்குமே நல்ல வருடமாக இருக்கட்டும். நோய் நொடி இல்லாமல், பிணி பீடைகள் இல்லாமல், தொற்று நோய் பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் எல்லோருமே சந்தோஷமாக பொருளாதார நிலையிலே மேம்பட்டு அனைவருமே சந்தோஷமாக இருக்க எல்லாம் வல்ல அந்த இறைவனை இந்த நாளிலே வேண்டிக் கொள்ளலாம். நண்பர்களே, மறக்காம இந்த பதிவு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. அவர்களும் பலனடையட்டும். நன்றி.